Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா krs Gardenோட பார்ட் டூ வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ அந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ நாங்கள் வந்து கார்டனுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ போட்டிங் ஏரியாலாம் தாண்டி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்டனுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ உள்ளே வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பெருசு இந்த கார்டன். நம்மளோட எம்ஜிஆர் சார், ஜெயலலிதா மேம்லாம் வந்து நிறைய சாங்க்கு இங்கே டான்ஸ் ஆடிருப்பாங்க. ஸோ அந்த இடம் தான் இது. ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். நாங்கள் இங்கே வந்து இந்த வாட்டர் செட்டப்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அதில் அழகாக ரெயின்போ தெரிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்டன் ஃபுல்லாகவே வாட்டர் செட்டப் தான். டேம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குது, இன்னும் கொஞ்சம் மேலே போகணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங் எங்களுக்கு தெரியாது டேம் வந்து ஓப்பன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து டேம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நாங்கள் மெயினாக வந்து பார்க்க வந்தது வந்து பார்த்திங்கன்னா டேம் பார்க்கறதுக்கு தான் வந்தோம். ஏன்னா இருட்டில் ஒன்றுமே தெரியாது, கொஞ்சம் பகலில் போய் பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வந்தோம். நாங்கள் இந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டே இருந்தோம். ஏன்னா டூ ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் ரிட்டன் வெளியில் போகணும், ஏன்னா அந்தளவுக்கு டிராஃபிக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புனாங்க. ஸோ நாங்களும் இங்கே ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ இங்கே இந்த வாட்டர் செட்டப் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே நல்லா நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது எல்லாமே கவர் பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு four thirty five o'clock அந்த டைம் தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் இருந்தது. அந்த வெயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வந்து அவ்வளோ அழகாக ரெயின்போஸ்லாம் தெரிஞ்சது. நீங்கள் வந்து mysore பிளான் பண்ணுறீங்க, இந்த krs garden பார்க்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து மார்னிங் வந்து சீக்கிரமாக போயிடுங்க. மார்னிங் சீக்கிரம் போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபோர் ஓ கிளாக்குள்ளே ரிட்டர்ன் ஆக பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இங்கே சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து இந்த நைன் ஓ கிளாக் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாட்டர் டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வைக்கிறாங்க. நிறைய பேர் வருவாங்க. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ ஒரு ரஷ் ஆகும்னு நாங்கள் நினச்சே பார்க்கல. நாங்கள் போன டைமுக்கு அந்த அளவுக்கு கூட்டமே கிடையாது. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சிக்ஸ் ஓ கிளாக் தாண்டினோடனே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. நாங்கள் வந்த பிளேஸில் வந்து எங்களாலே நடக்க முடியல, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருந்தது. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் இதெல்லாமே அப்படியே கொஞ்சமாக பார்த்துட்டு மேலே போயிட்டோம். நாங்கள் பிளான் பண்ணி வந்த மாதிரி டூ ஹவர்ஸில் வந்து ரிட்டர்ன் ஆனாலும் எங்களால் அந்த டிராஃபிக்லேருந்து தப்பிக்க முடியல. நாங்கள் மேலே வரைக்கும் போய் பார்த்தோம். ஸோ எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப பெரிய கார்டன் இது. இந்த வாட்டர் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஒரு ரேட்டு, சின்னவங்களுக்கு ஒரு ரேட்டு இருக்கும். ஸோ பெரியவங்களுக்கு எயிட்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன், சின்னவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஓ ஃபிஃப்டி, எனக்கு சரியாக தெரியல. நம்ம இங்கே வந்து ஸ்நாக்ஸு, ஃபுட்டு எல்லாமே கொண்டு வரலாம். ஸோ கொண்டு வந்து நம்ம இங்கேயே சாப்பிட்லாம். ஸோ நாங்களாம் வந்து அப்படி தான் பண்ணோம். ஸ்நாக்ஸு அதுக்கப்புறம் ஃபுட்டெல்லாம் நாங்கள் வந்து இங்கேயே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த கார்டன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தூரம் போகணும். அதுக்கப்புறம் இங்கே அழகாக வந்து செடிங்கள்லாம் இருந்தது. ரெண்டு கலரில் க்ரீன் அண்ட் ப்ரௌன் கலரில் வந்து அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. இங்கே நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த பிளேஸே பார்க்குறதுக்கு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா அந்த தண்ணி, இந்த தண்ணி வந்து கீழே டவுன் நம்ம ஸ்டார்டிங் வந்தோம் இல்லையா அங்கே வரைக்கும் போகுது. ஸோ இங்கேருந்து தான் வந்து போகுது. சூப்பராக இருந்தது பார்க்கவே. ஃபால்ஸ் மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஃபால்ஸ் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க இந்த இடம். ஸோ அங்கேருந்து தண்ணி ஸ்டார்ட் ஆகி கீழே டவுன் நம்ம வருவோம் இல்லையா அந்த என்ட்ரன்ஸ் வரைக்குமே போகும். ஸோ இங்கேருந்து அந்த வியூ பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எம்ஜிஆர் சார், ஜெயலலிதா மேம் அந்த சாங்லலாம் வந்து நம்ம பார்ப்போம் இல்லையா அந்த வியூ. எக்ஸாக்டாக எந்த சாங்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, கண்டிப்பாக தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து பின் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரௌட் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ நாங்கள் இங்கே ஒரு டென் மினிட்ஸ் இந்த வாட்டர் ஃபாலெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே மேலே போயிட்டோம். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து டேம் தான். ஸோ டேம் பார்க்க முடியல. ஸோ நாங்கள் அப்படியே என்ன பண்ணோம்னா யூட்டன் போட்டு மறுபடியும் கீழேயே வந்துட்டோம். ஸோ கீழே வந்துட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். ஸோ இங்கேருந்து உங்களுக்கு அந்த வியூ காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் அந்த போட்டிங் சைடும் கொஞ்சம் கார்டன் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் அந்த பக்கம் எதுவும் போகல. இப்போ பாருங்கள் நம்ம மேலே வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கார்டனை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை வந்து இந்த krs garden வந்து விசிட் பண்ணலாம். ஸோ அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா ரிலாக்ஸிங்காக ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கீழே வந்து உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்த ஃபுட்டு, ஸ்நாக்ஸு அதெல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ என்ன எடுத்துகிட்டு வந்தோம்னு பார்த்திங்கன்னா தக்காளி சாதம், அப்புறம் காராபூந்தி, ப்ரெட்டு, ஜாமு, சப்பாத்தி, ஸோ இதெல்லாம் தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சதும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நீங்கள் mysore க்கு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஒரு மூணு பிளேஸ் இருக்குது. ஸோ mysore பேலஸ், அதுக்கப்புறம் வந்து ஜூ இருக்குது, அப்புறம் இந்த krs garden, இது மூணுமே பார்க்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த krs garden காலையிலே வந்து பார்த்துட்டு போயிட்டால் பெட்டராக இருக்கும். டிராஃபிக்கில் மாட்டிக்க மாட்டிங்க. ஏன்னா நாங்கள் டிராஃபிக்கில் மாட்டி ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்டோம். அவ்வளோ ஒரு க்ரௌடு இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். ஸோ கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் போட்டிங் வந்து பிளான் பண்ணோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு இருக்குதுன்னு பாருங்கள். பட் இதை விட டபுள் மடங்கு க்ரௌடு வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ நாங்கள் பார்க்கும்போது இவ்வளோ க்ரௌடு வந்துச்சு, நம்ம போகும்போது இவ்வளோ க்ரௌடு இல்லவே இல்லை. ஸோ இப்போது six o'clock six thirty ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரௌடு வந்து வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்ஸ் போட்டு இந்த வாட்டர் டான்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு வரலாம். ஸோ நைன் ஓ கிளாக் வரைக்கும் அதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து கிளம்பலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கீழே வந்துட்டோம். ஸோ போட்டிங் வந்து பிளான் பண்ணியிருந்தோம் இல்லையா. ஸோ வந்து போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ போட்டிங் போகிறதுக்காக தான் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். போட்டிங்க்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸா ஃபிஃப்டி ருபீஸான்னு எனக்கு சரியாக தெரியல. பட் அவ்வளோதான் சார்ஜ் பண்ணுறாங்க.
போட்டிங்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சென்டரில் அந்த வாட்டர் ஃபால் தெரியுது இல்லையா, ஸோ அதை சுற்றி கூட்டிகிட்டு வந்து விட்டுடுறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இவ்வளோ க்ரௌட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஆர்எஸ் கார்டனுக்கு வராங்க. நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரௌட், அவ்வளோ பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய பேர் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, போட்டிங் போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ போட்டிங் போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா வர்றவங்களுக்கு அவங்க வந்து இவ்வளோ ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டிக்காக வந்து அந்த சேஃப்டி ஜாக்கெட் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா வந்து நிறைய பேர் ஃபேமிலியோட கிட்ஸோடலாம் தான் வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சேஃப்டி ஜாக்கெட்டே இல்லாமல் கூட்டிகிட்டு போகிறது வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான். நீங்களே பாருங்கள், அந்த போட்டில் போகிறவங்க சேஃப்டி ஜாக்கெட் வந்து எதுவுமே போடலை. உங்களுக்கு நாங்கள் போன போட்டுதுமே வீடியோஸ் வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பேர் இந்த போட்டில் உட்காந்துட்ருக்கோம். ஒருத்தருக்குமே வந்து சேஃப்டி ஜாக்கெட் அவங்க கொடுக்கல. நீங்களே பாருங்கள், இருங்க காமிக்கிறேன். ஒருத்தருக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி ஜாக்கெட் கொடுக்கல. ஒரு போட்டில் வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு பேர்கிட்ட வந்து அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்லாம் முடிச்சிட்டோம். ஸோ போட்டிங் முடித்ததும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். கிளம்புனதும் வந்து பாருங்கள், இந்த காரெல்லாம் நாங்கள் போகும்போது இல்லவே இல்லை. மேக்ஸிமமாக ஒரு ஃபிஃப்டி கார் இருந்திருக்கும், அவ்வளோதான். பட் இவ்வளோ கார் வந்திருக்கு அப்படின்னா எவ்வளோ க்ரௌடு இருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ கார்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பஸ்லேயும் வந்திருக்காங்க. அதுக்கு செப்பரேட்டாக வந்து பார்க்கிங் ஏரியா இருக்குது. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸெல்லாம் வந்துகிட்டே தான் இருக்குது. சரி, நாங்கள் ரிட்டர்ன் போகலான்னு சொல்லிட்டு பஸ்ஸை பார்த்தா பஸ்ஸே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போனதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு mysore க்கு போகிற பஸ்ஸு இருந்துச்சு. ஸோ அதில் ஏறி நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம். சேஃபாக வீட்டுக்கும் வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for.